எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுகிறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட விதைக்க கண்டிப்பாக உங்களுடைய ஒவ்வொரு ரூபா ஒவ்வொருத்தருடைய ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். நாம இன்னைக்கு பேச போற டாபிக், சமூக வலைதளங்களில் பயணப்பட்டு இருக்கிற வன்னியர்கள் வந்து இந்த விஷயத்தை பார்த்துருப்பீங்க, இந்த கேள்விகளை வந்து பார்த்தீங்கன்னா சந்திச்சிருப்பீங்க. மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் இல்லை பொதுவாகவே இருக்கிறவங்கள இருந்து இந்த சமூகத்தை இப்படியாப்பட்ட வார்த்தைகளில் கொச்சைப்படுத்தி இன்னைக்கு வரைக்கும் எழுதிட்டு தான் இருக்கிறான், இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு தான் இருக்கிறான். வன்னியர்களுக்கு சூடு சொரணை இருக்கா? இவங்க பின்னாடி போறீங்களே, இந்த அரசியலை பின்னாடி போறீங்களே, நீங்க இதை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா போறீங்களே, சாதி வெறியோட வந்து பார்த்தீங்கன்னா இருக்கீங்களே அப்படின்னு வன்னியர் சமூகத்தை திட்டி திக்காத எவனுமே வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல இல்லை அப்படின்னு சொல்ல முடியும். இன்னும் ஒருபடி மேல போய் சொல்லணும் அப்படின்னா எந்த சமூகமும் இல்லை அப்படின்னு தான் நம்மளால வெளிப்படையா சொல்ல முடியும். இப்படி இருக்கும் ஒரு சூழல்ல இந்த பிரச்சனைகளை நாம எல்லாருமே அன்றாடுமே யாரோ ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் இந்த சமூகத்துக்குள்ள ஏன் மாற்றங்கள் நிகழ மாட்டேங்குது? இந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு வன்னியர்களுக்கும் ஒவ்வொரு சிந்தனை இருக்கும். இந்த துறையில நம்ம போனா தான் முன்னேற்றம் அடைவோம், நாம இதை செஞ்சாதான் இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் அடையும், இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமையா இருந்தாதான் நாம நம் சமூகத்தை முன்னேற்ற பாதைக்கு எடுத்துட்டு போக முடியும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிந்தனைகள் இருக்கும். அந்த சிந்தனைகளை பட்டியலிட்டா சில வன்னியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கும். கல்வியில நாம நல்லபடியா படிச்சு முன்னேற்றம் அடைந்தாதான் இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய முன்னேற்ற பாதைக்கு போகும் அப்படின்னு சிலர் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா வலியுறுத்திக்கிட்டே இருப்பாங்க. சிலர் வந்து கல்வி மட்டும் போதாது, நமக்கு சரியான வேலை வாய்ப்பும் இருக்கணும், அந்த வேலை வாய்ப்புக்கு இடஒதுக்கீடும் இருக்கணும், இது இருந்தா தான் நம்மளால இந்த சமூகத்தை முன்னேற்ற பாதைக்கு எடுத்துட்டு போக முடியும் அப்படின்னு இன்னொரு ஒரு தரப்பை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும். இந்த இரண்டு தரப்புகளை தாண்டி இன்னொரு ஒரு தரப்பு சொல்லும், இதையெல்லாம் தாண்டிங்க நமக்கு இந்த சமூகம் பிசினஸ்குள்ள போகணும், பிசினஸ்குள்ள போனாதான் வர்த்தக ரீதியாக நாம பொருளாதார ரீதியாக இந்த சமூகம் மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு எடுத்துட்டு போய் சேர்க்க முடியும். ஸோ நம்மளுடைய ஃபோக்கஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிசினஸ்குள்ள இருக்கணும் அப்படின்னு சில வன்னியர்கள் வந்து வலியுறுத்திக்கிட்டே இருப்பாங்க. இதையெல்லாம் தாண்டி இன்னொரு தரப்பு வந்து பார்த்தீங்கன்னா இல்லைங்க, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மிக முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் தான். நாம அரசியல்ல வலுவா இருந்தா தான் நம்மளால இதை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சாத்தியப்படுத்த முடியும் அப்படின்னு இன்னொரு தரப்பு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும். இதையெல்லாம் தாண்டி இன்னொரு தரப்பு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் விட்டுருங்க, சாமி வழிபாடை சரியா பண்ணுங்க, கடவுள் வழிபாட்டை சரியா பண்ணீங்க அப்படின்னா நமக்கான முன்னேற்றம் வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்ந்துரும், அதை மட்டுமே பண்ணுங்க அப்படின்னு இன்னொரு ஒரு தரப்பும் சொல்லும். இன்னொரு ஒரு தரப்பு இருக்கிற வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அட அதெல்லாம் விட்டுருங்க, வரலாறை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா பேசுங்க, வரலாறை வந்து பார்த்தீங்கன்னா கத்துக்குங்க, வரலாறு தான் அந்த சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போங்க அப்படின்னு இன்னொரு ஒரு தரப்பை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த சமூகத்துக்குள்ள ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான சிந்தனைகளோட வந்து பார்த்தீங்கன்னா பயணப்படுறதுனால கல்வியை பத்தி பேசும் பொழுது கல்வியை சார்ந்து யோசிக்கிற வன்னியர்கள் அந்த விஷயத்தை உற்று நோக்குறாங்க. வேலைவாய்ப்பை பத்தி பேசும் பொழுது வேலைவாய்ப்பை யாரு முக்கியம்னு பேசுறாங்களோ அந்த வன்னியர்கள் உற்று நோக்குறாங்க. இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிசினஸை பத்தி பேசும் பொழுதும் பொருளாதாரத்தை பத்தி பேசும் பொழுதும் அதை யார் வந்து பார்த்தீங்கன்னா உற்று நோக்கி இருக்கிறாங்களோ அந்த வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கையில் எடுத்துக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக அரசியல் அரசியலை மட்டுமே பேசிட்டு இருக்கிற விஷயத்துல அரசியலை பேசப்படும் பொழுது அரசியல் சார்ந்து இருக்கிற வன்னியர்கள் அரசியலை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நாம பார்க்கிறோம். அதே போலத்தான் வரலாறும் அதே போலதான் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் வழிபாடு, வழிபாட்டு விஷயத்துல இருக்கிற குலதெய்வ வழிபாடு இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்கிற விஷயங்களோட தான் நம்ம பயணப்பட்டுட்டு இருக்கோம். நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா அனைத்து வன்னியர்களுமே இந்த அனைத்து சிந்தனைகளுமே இருக்கணும். அனைத்து சிந்தனைக்குள்ளேயும் ஒற்றுமையை வந்து பார்த்தீங்கன்னா விதைச்சுக்கணும். ஒருபுறம் கல்வியை பத்தி பேசுறாங்களா, அனைத்து வன்னியர்களுமே காது கொடுத்து கேட்டு அந்த கல்வி விஷயத்திலும் அந்த கல்வியை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி படிக்க வைக்கணும் அப்படின்னு யாராவது இந்த சமூகத்துக்குள்ள சொல்றாங்க அப்படின்னா அதை நம்மளை சார்ந்து இருக்கிற வன்னியர்களுக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பயன்பெறும், நம்மளை சுத்தி இருக்கிற சொந்தக்கார பிள்ளைங்களுக்கு அந்த கல்வியை எப்படி போய் எடுத்துட்டு போய் சேர்க்கலாம் அப்படின்ற பொது சிந்தனை ஒவ்வொரு வன்னியர்களுக்கும் ஏற்படும். நீங்க அரசியல் மேல ஈடுபாடோட இருக்கலாம், இல்லை நீங்க ஏதாவது ஒரு ஈடுபாடு இருந்தாலும் எந்த விஷயத்தை சமூகத்தை நோக்கி பேசினாலும் நமக்கு அதுல ஒரு அறிவுத்திறனை வளர்த்துக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அதே போலதான் வேலை வாய்ப்பு, இடஒதுக்கீடு, வரலாறு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல், இன்னும் இருக்கிற கலாச்சார வழிபாடுகள், குலதெய்வ வழிபாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இஷ்ட தெய்வ வழிபாடுகள், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இதுக்குள்ளதான் வரும். ஆனா சமூக வலைதளங்களில் பயணப்படுற நாம இதை எல்லாத்தையுமே பேசணும். இது எல்லாத்தையுமே பேசினா நமக்கு எதிராக இருக்கிறவன் பூரா வந்து பார்த்தீங்கன்னா நேரடியா வந்து நம்மள சாதிய வெறியனுங்க, சாதிய வெறியனுங்க இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கிறானுங்க பாருங்க, வன்னியர்கள்னாவே வந்து பார்த்தீங்கன்னா சாதிய வெறியர்கள் தான் அப்படின்னு நம்மள யாரோ ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா தடை போடும் பொழுது, யாரோ ஒருத்தன் நம்மளை இகழ்ந்து பேசும் பொழுது நாம அந்த விஷயத்திலிருந்து விலகிதான் நிக்கிறோமே தவிர இன்னும் ஒரு படி மேல போய் அதற்கான ஒற்றுமையை வந்து பார்த்தீங்கன்னா விதைச்சுக்கணும் அப்படின்னு நாம சிந்தனையே பண்றது கிடையாது. கண்டிப்பா சிந்தனையே பண்றது கிடையாது.
இப்படித்தான் இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்குள்ள ஒற்றுமை இன்மையாக வந்து பார்த்தீங்கன்னா நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல இருக்கிறவன் நம்மளை திட்டி தீர்த்தாலும் நமக்கு சூடு சொரணை இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. ஆனா அந்த சூடு சொரணையை வச்சு இந்த சமூகத்துக்குள்ள ஏதாவது வந்து நாம நம்மளால முடிஞ்ச விஷயத்த செஞ்சிருக்கோமா அப்படின்னு கேட்டா செய்யறது கிடையாது. சமூக வலைதளங்கள்ல பேசுறோம், சமூக வலைதளங்கள்ல பதிவு எழுதுறோம், இல்ல நேரடியாக யாருக்கிட்டையாவது வந்து பார்த்தீங்கன்னா கேள்வியை கேட்கிறோம், அப்படியே போயிடுறோம். இல்ல சில வன்னியர்களை குறை பேசுறோம், சில வன்னியர்கள் மேல குறை சொல்றோம். இப்படி ஒட்டுமொத்தமாக இப்படியே பேசிக்கிட்டே நாம வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போயிட்டே இருக்கிறோம். இந்த கடந்த பாதையில வன்னியர் சமூகம் மேம்பாடு அடையலைன்னு மட்டும் ஆதங்கம் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் பட்டுக்கிட்டே இருக்கு. ஆனா பட்டுக்கிட்டே தான் இருக்குமே ஒழிய நமக்கான ஒற்றுமை பாதையை உருவாக்கல. ஒற்றுமை பாதையை உருவாக்கி அதை சரியான முறையில நம்மளால எவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒற்றுமைக்கு நம்மளால செய்ய முடியுமோ அதை செய்யலான்ற சிந்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துக்குள்ள உருவாகல. ஏன்னா சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி மேல பற்று, கல்வியில வந்து பார்த்தீங்கன்னா சிறந்து விளங்கணும் அப்படின்ற சிந்தனை இருக்கு அப்படின்னா அதே போல இருக்கிற பிள்ளைகளை வந்து பார்த்தீங்கன்னா நாம மேம்படுத்தணும் அப்படின்ற சிந்தனை இருந்தா மட்டும் போதாது, அதற்கான ஸ்டெப் எடுக்கணும். அதே போலதான் வேலை வாய்ப்பு, இடஒதுக்கீடு விஷயத்துல இந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை கலந்து சில வன்னியர்களை நாம வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புக்கு அனுப்ப முடியும் அப்படின்ற சிந்தனை இருந்தா மட்டும் போதாது, அதற்கான நம்மளால முடிஞ்ச வந்து பார்த்தீங்கன்னா சில முன்னெடுப்புகளை செய்யணும். அதே போலதான் வரலாற்று விஷயத்தை மேல ஆர்வம் இருந்தா மட்டும் போதாது, வரலாற்று விஷயங்களை தேடுற வன்னியர்களுக்கு நாம ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா உறுதுணையா இருக்கணும் அப்படின்ற சிந்தனையாவது மற்ற இருக்கிற வன்னியர்களுக்கு தோணணும். அதே போலதான் அரசியலும், அரசியல் சார்ந்து இயங்கிட்டு இருக்கிற வன்னியர்கள் அரசியல் மட்டுமே இந்த சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா நெறிப்படுத்தணும் அப்படின்ற சிந்தனையை விடுத்து இதுல இருக்கிற கல்வி, வேலைவாய்ப்பு, இடஒதுக்கீடு, வரலாறு, இந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற வழிபாடு, இது எல்லாமே வந்து நம்மளை மேம்படுத்தும் அப்படின்ற சிந்தனையும் ஏற்றுக்கொள்ளணும். அதே சிந்தனையோட நம்மளுடைய அரசியலையும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்ற சிந்தனையும் ஒவ்வொரு வன்னியர்களுக்கும் இருக்கணும். இப்படி இருந்தா மட்டும்தான் இந்த சமூகத்துக்குள்ள மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை வரும். ஒற்றுமையோட வந்து நம்மளால பயணப்பட முடியும். எங்கேயாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு பேசினா மட்டும் இந்த சமூகத்தில் இருக்கிற எல்லாருமே நம்ம காது கொடுத்து கேட்கிறமே ஒழிய கல்வியை பத்தி பேசினா பெருமளவர் கண்டுக்கிறது கிடையாது. இடஒதுக்கீடை பத்தி பேசினா யாரும் வந்து பார்த்தீங்கன்னா காது கொடுத்து கேட்கறது கூட கிடையாது. வரலாறு பத்தி பேசினா யாருக்கும் அது தேவையே கிடையாது அப்படின்னு பயணப்படுறோம். அரசியல், அரசியலுக்குள்ள இருக்கிற டே பை டே பிரச்சனைகள், அரசியல்வாதிக்கு ஏதாவது பிரச்சனையா, அரசியல் வாதிகளுடைய வீடுகளுக்கு பிரச்சனையா அப்படின்ற இந்த ஒரு சிந்தனையோட மட்டுமே நாம ஒட்டுமொத்தமாக பயணப்படும் பொழுது இந்த சமூகம் பல இடங்கள்ல செதஞ்சுதான் இருக்கு. அந்த சிதைவுகளை நாம யோசிச்சு எங்கேயாவது உட்காந்து டீ கடையில பேசினா மட்டும் போதாது, இரண்டு வன்னியர்கள் சந்திச்சு நேரடியாக பேசிக்கிட்டா மட்டும் போதாது, இது எல்லாத்தையுமே களைந்து நாம ஒட்டுமொத்தமாக எல்லா விஷயங்களுக்குள்ளும் நாம ஒற்றுமையா திகழணும் அப்படின்னு அனைத்து வன்னியர்களுக்குமே சொல்லிக்க விரும்புறேன். அதே போல எல்லா மாணவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து ப்ளஸ் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மார்க் எடுத்த வன்னிய மாணவர்கள் இருப்பாங்க, படிக்க முடியாத மாணவர்கள் இருப்பாங்க. அவர்களுக்கு நம்மளால் என்ன உதவியை ஒரு நூறுரூபா, ஒரு ஐநூறுரூபா, ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து அந்த பிள்ளைக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய முடியும் அப்படின்னா தயவு செய்து வன்னியர்கள் செய்யுங்க. அந்த பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல கல்வியை கொடுக்கறதுக்கான முயற்சி எடுங்க. வேலை வாய்ப்புக்கு படிச்சுட்டு திண்டாடிட்டு இருக்கிறான் அப்படின்னா நம்மளால முடிஞ்ச விஷயத்த அந்த பிள்ளைகளுக்கு சொல்லுங்க. இந்த இடத்துல வேலை கிடைக்கும், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போய் சேருங்க அப்படின்னு சொல்லுங்க. அதே போல தான் ப்ளஸ் டூ முடிச்சிருக்காங்க அப்படின்னா இந்த காலேஜ் நல்ல காலேஜ், இவ்வளோ மார்க் எடுத்திருக்கப்பா, இப்படி கை கவுன்சிலிங் போடுங்கப்பா, இப்படி இங்கே போய் சேருங்கப்பா அப்படின்னு எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் இல்லாம பொதுவாகவே வன்னிய குல சத்திரிய சமூகத்தில் பிறந்திருக்கிற அறிவுத்திறன் வாய்ந்த அனைத்து வன்னியர்களும் இந்த சமூகத்தை கைடன்ஸ் பண்ணுங்க. பண்ணித்தான் இந்த சமூகத்தை நாம ஒற்றுமைப்படுத்த முடியும், இந்த சமூகத்தை முன்னேற்ற முடியும் அப்படின்னு அனைத்து வன்னியர்களுக்குமே நான் கேட்டுக்க விரும்புகிறேன். எல்லாருமே புரிஞ்சு வச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல தான் எல்லா விஷயங்களையும் நம்ம ஒற்றுமையாக இருக்கணும். ஒற்றுமை இந்த சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா வலுப்படுத்தும். அதே போல ஒற்றுமையை விதைக்க முயற்சி எடுக்கிற யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு பின்னாடி இந்த சமூகம் நில்லுங்க, அவர்களுக்கு உறுதுணையா இருங்க. அனைத்து வன்னியர்களுக்குமே இந்த நேரத்தில் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னிய குல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னிய குல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.